அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து நாம் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புள்ளவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லி ரோமர் 8:28 நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோபு சொன்னதை முதல் செய்தியில் நான் உங்களுக்கு சொன்னேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. வாழ்க்கையிலே தேவனிடத்திலே பெறுவதற்கு மாத்திரமல்ல, தேவனால் இழக்கப்படுவதற்கும் தேவனுக்காக நாம் இழந்ததுக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். ஏன் இழப்பு என்று சொல்லி கிதியோனுடைய சம்பவத்திலே கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பை செய்தது நிமித்தம் அவர்கள் வாழ்க்கையிலே கடினமாக பிரயாசப்பட்டு உழைத்ததை அனுபவிக்க முடியாத போன காலகட்டங்களை, அந்த 7 வருடங்கள் அவர்கள் பட்ட பிரயாசங்களையும் அவர்களுக்கு நடந்த அநீதியான காரியங்களை தேவன் ஏன் அனுமதித்தார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். அந்நிய தேவர்களுக்கு பயந்ததினால் கிதியோனுடைய நாட்களில் இழப்புகள். மோவாபுக்கு போன நகோமியின் குடும்பத்தை குறித்து வாசித்தோம். அன்னாளுடைய பாட்டில் 2ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே கர்த்தர் கொல்லுகிறவர், உயிர்ப்பிக்கிறவர், தரித்திரமடைய செய்கிறவர், உயர்த்துகிறவர், கனப்படுத்துகிறவர் என்று சொல்லி நாம் பார்த்தோமே. இந்த குடும்பத்திலே 3 மரணங்கள், காரணம் என்ன என்பதை நாம் பார்த்தோம். கர்த்தர் விரும்பாத இடத்துக்கு போகும்போது தனிமை நகோமிக்கு மிஞ்சினது. ஏன் இழப்பு என்று சொல்லி நாம் தியானித்து வந்தோம். வேதத்தில் எல்லாரையும் இந்த மாதிரி நடத்தினார்களா? எல்லா மனிதர்களும் இப்படிதான் இருந்தாங்களா? ஆண்டவர் நேசித்த ஜனம் எல்லாம் இப்படிதான் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை. வேதத்தில் சில மனிதர்கள் ரொம்ப அற்புதமாக ஆண்டவர் நடத்தின பாதையை உள்ளபடியே ஏற்றுக்கொண்டார்கள். வேதத்தில் நிறைய பரிசுத்தவான்கள் அந்த தேவன் அனுமதித்த பாதைகளை மனதார ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முதல் மனிதனை தேவன் அழைக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதனை ஆண்டவர் அழைக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கும் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார், ஈசாக்கை தெரிந்து கொண்டார், யாக்கோபை பிரித்தெடுத்தார். 12 கோத்திர பிதாக்களை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். இன்றைக்கும் அவருடைய சுபாவங்களை, 12 கோத்திர பிதாக்களின் சுபாவங்களை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். சபைக்கு அடையாளமாக நான் அதை அதிகமாக பார்ப்பேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இன்றைக்கு சபைக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்பதை ரொம்ப பார்ப்பேன்.
இங்க ஆபிரகாமை அழைக்கும் போது 12ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார், கைவிட்டாரா? இல்லை. முடிவு பரியந்தமும் கர்த்தர் ஆபிரகாமை நேர்த்தியாக நடத்தினார். ஒருவேளை கர்த்தருடைய சித்தத்தின்படி குடும்பத்தை, இனத்தை, ஜனத்தை விட்டு தேவன் விரும்புகிற பாதைக்காக நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதுன்னு சொல்லி நாம் தியானிக்கிறோமே. ஆபிரகாம் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை 12ஆம் அதிகாரத்தில் கொடுத்தார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக 13ஆம் அதிகாரத்தில் அவன் விரும்பின ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கல. 14ஆம் அதிகாரத்திலையும் கிடைக்கல. 15ஆம் அதிகாரத்தில் அவனே தேவனிடத்தில் கேட்கிறான். 3ஆம் வசனத்துல, தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான். ஆண்டவரை பார்த்து ஆபிரகாம் கேள்வி கேட்கிறான் 2ஆம் வசனத்திலே. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடி எனக்கு என்ன தருவீர்? எனக்கு புத்திர சந்தானம் இல்லை ஆண்டவரே. 12ஆம் அதிகாரத்தில் வாக்கு கொடுத்தீர், உமக்காக என் வீட்டை இழந்தேன், உமக்காக என்னுடைய எல்லா காரியங்களும் நான் இழந்தேன், நீர் காண்பிக்கிற தேசத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு புறப்பட்டான். நீர் எனக்கு என்ன தருவீர்? பாருங்க, அவனை கர்த்தர் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். 21ஆம் அதிகாரத்துல தான் கர்த்தர் சொல்லியபடியே சாராளின் மீது கடாட்சமானார் என்று சொல்லி. கர்த்தர் சித்தம் இருந்தால் இன்னொரு நாள் ஆபிரகாமை பார்த்து நாம் பொறுமையாக தியானிப்போம். 12ஆம் அதிகாரத்திலிருந்து 21ஆம் அதிகாரம் வரைக்கும் அவ்வளவு தாமதம். ஆனால் காத்திருந்த ஆபிரகாம், இந்த தாமதத்தில் ஆபிரகாமை விட்டு சில காரியங்களை கர்த்தர் பிரித்தார். 13ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் லோத்தை பிரித்தார். ஆபிரகாம் நீதிமானா? ஆம், நீதிமான், மறுக்காமல் எல்லாரும் சொல்லுவோம். லோத்து நீதிமானா? ஆம், நீதிமான், மறுக்காமல் எல்லாரும் சொல்லுவோம். அவன் நீதிமானா இருந்தபடினால் தான் ஆபிரகாம் 18ஆம் அதிகாரத்தில் ஜெபிக்கும் போது இப்படியாக ஜெபிக்கிறார். 50 நீதிமான், 40 நீதிமான், 30 நீதிமானா இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ? இல்லை, அழிக்க மாட்டேன். 10 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ? அப்பயும் ஆண்டவர் சொல்றாரு, நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி. ஆனா ஆபிரகாம் ஜெபம் ஆண்டவருக்கு ரொம்ப நேசம். 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், 18:18, வாழ்க்கையில மறந்துடாதீங்க. நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஒரு இடத்துல தீர்க்கதரிசினா அவனை குறித்து, ஆபிரகாமை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். ஆண்டவருக்கு தீர்க்கதரிசியாக சிநேகிதனாக இருந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் மறைக்கல. ஒரு பட்டணத்தை அழிக்க போகிறாரு, ஆண்டவர் மறைக்கல, சொல்றாரு. ஆனால் ஆபிரகாம் ஜெபத்தை கேட்டாரா? காது கொடுத்து கேட்டாரு. ஆனால் அவன் விரும்பினதை ஜெபத்தில் நடக்கல. அந்த பட்டணத்தை அழிக்காதீங்கன்னு கேட்டான். ஆனால் அழிவு வந்தது. ஆனால் ஆண்டவருக்கு ஆபிரகாமுடைய இருதயம் நன்கு தெரியும். லோத்து காக்கப்பட்டான். அங்க லோத்தையும் ஆபிரகாமையும் கர்த்தர் பிரித்ததுக்கு காரணம் நான் சொல்லுவேன். ஆபிரகாம் மேலே பார்க்குறான், லோத்து கீழே பார்க்குறான்.
லோத்துக்கு நீதிமான் தான் லோத்து, அவன் கண்ணெல்லாம் கீழே இருக்கு, ஐஸ்வர்யம், செல்வம், பூமியில புகழ், இது மேலதான் கண்ணு இருக்கு. ஆனா ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆண்டவர் ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஆபிரகாம். அழைக்கப்பட்டவர்களை முடிவு பரியந்தம் நடத்த வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் ஆண்டவரை பார்க்க வேண்டும். லோத்து ஆண்டவரை பார்க்கல, பூமியை பார்த்துட்டான். சரி, ஆபிரகாமை கர்த்தர் நடத்தினாரே, லோத்தை மாத்திரமா ஆபிரகாமை விட்டு பிரித்தார்? ஆகாரை விட்டு பிரிக்கிறார். 17ஆம் அதிகாரத்தில் நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு, உத்தமனாயிரு. 21ஆம் அதிகாரத்தில் ஆகாரை விட்டு கர்த்தர் ஆபிரகாமை பிரிக்கிறார். கஷ்டமாக தான் இருக்கும். சில மனிதர்களை நீங்கள் இழக்கும் போது, உங்களை விட்டு பிரியும் போது ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் அழைக்கப்பட்ட ஆபிரகாம் மனிதர்களை பார்க்கல, சூழ்நிலையை பார்க்கல, இழப்புகளை பார்க்கல, செழிப்பை பார்க்கல, கனத்தை பார்க்கல, உயர்வை பார்க்கல, மற்றவர்களிடத்திலிருந்து ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கல. அப்படி மற்றவர்களிடத்தில் எதிர்பார்த்திருந்தா இந்த வாக்கியம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்காது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் சொல்லுகிறான், 22ஆம் வசனத்துல, ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவனாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றிலும் எடுத்துக்கொள்ளேன் என்றான். ஒரு கட்டத்துல சோதோம் குமாருக்காக ஆபிரகாம் அங்க யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. 14ஆம் அதிகாரத்துல அங்க பரிசாக சில பொருட்களை கொடுக்குறாங்க. ஆபிரகாம் வேண்டான்றார். ஏன்? இந்த ராஜா கொடுத்து நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டாம், கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அழைக்கப்பட்ட பிள்ளைகள் இன்னொருவர் தர வேண்டும் என்பதை எதிர்பார்க்க மாட்டாங்க. கர்த்தரே அவர்களை நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கக்கூடிய நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, மனுஷனை நாடாதீங்க, சூழ்நிலையை நாடாதீங்க, கர்த்தரை நாடுங்க. எங்கேயோ இருந்து நமக்கு ஒத்தாசை வராது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். கேட்கிற உங்களை நான் சொல்லுகிறேன், ஆபிரகாமை அழைத்து நடத்தின ஆண்டவர் உங்களையும் நடத்துவதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். சூழ்நிலையை பார்க்காதீங்க, நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற எதையும் பார்க்காதீங்க, கர்த்தரை பாருங்க, கர்த்தரை முன்பாக வைங்க. கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு, உங்களை போஷிப்பதற்கு, பராமரிக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். நான் முடிக்கிறேன். கடைசியாக ஒரே வசனத்தை வாசித்து, அது யாத்திராகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம். ஏன்னா நம்ம அன்னாளின் பாட்டை நம்ம பார்த்தோம். இங்கேயும் இஸ்ரவேல் ஜனங்கள் பாட்டு பாடுறாங்க. இதில் நிறைய பாடல்கள் உண்டு. சங்கீதம் மட்டும் இல்லை, உன்னத பாட்டு மட்டும் இல்லை, ஆபகூக் 3ஆம் அதிகாரம், இப்படி நிறைய பாடல்கள் உண்டு. அதில் என்ன கவர்ந்த பாடல்களில் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் என்னை ரொம்ப கவர்ந்த பாடல். 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இந்த பாட்டை யார் பாடுறாங்க? அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை நான் பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் தான் அழைத்தார்னா சுற்றி இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் அடக்கி ஆள கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை அழைத்தார் என்றால் சுற்றி நெருக்கக்கூடிய காரியங்களை கர்த்தர் அடக்கி ஆள கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். அதே பாட்டில் கீழே கர்த்தருடைய பிள்ளைகள் பாடுறாங்க. 11ஆம் வசனம், 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? என்னை அழைச்சதுக்கு, என்னை அழைச்சிங்க, உமக்கொப்பானவர் யார் ஆண்டவரே? என்னை அழைத்த தேவன் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்த தேவன் பெரியவர், அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலம் நன்மைக்கு இதுவாய் நடக்குது. சகலமும் சகலமும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் தீமைக்காக அல்ல, நன்மைக்காக, நன்மைக்காக, நன்மைக்காக. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை போயிட்டு இருக்கிறீங்க? ஒருவேளை கிதியோனை போல, நகோமியை போல பிரமாணத்துக்கு விரோதமாக சில இழப்புகளோடு இருக்கிறீங்களா? இல்லை ஆபிரகாமை போல நீதியின்படி போகும்போது சில இழப்புகள் வரலாம். எப்படிப்பட்ட இழப்புகள் உங்கள் வாழ்க்கை நடக்கு? கர்த்தருடைய அழைப்பின்படி போகிறதுனால ஆபிரகாம் அந்த இழப்பை பெருசாக அவனுக்கு காயப்படுத்தலை. ஏன்னா அவன் கர்த்தரை பார்த்தான். எப்பெல்லாம் ஆபிரகாம் சோர்ந்து இருந்தானோ, நீங்கள் வேதத்தில் நீங்கள் நல்லா புரட்டி பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், 15ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், வேதத்தில் 18ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், ஆபிரகாமோடு கர்த்தர் பேசின விதங்கள்லாம் 21ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், கர்த்தர் பேசின விதமெல்லாம் ஆபிரகாம் எப்பெல்லாம் பிரச்சனையில் இருக்கிறானோ கர்த்தர் வந்துடுவார் அவன்கிட்ட பேசுறதுக்கு. நீங்கள் இந்த நேரத்தில் உங்களை முழுமையாக ஒப்பு கொடுங்க. எப்படிப்பட்ட இழப்புகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவராய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகல நன்மைக்கு இதுவாக நடக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடுங்க. அன்புள்ள தகப்பனே, நன்றியோடு கூட துதிக்கிற ஆண்டவரே, கர்த்தருடைய ஊழியனாய் இந்த செய்தியை கேட்ட இந்த ஆண்டவரே பகுதி முழுவதையும் கேட்ட ஒவ்வொரு ஜனத்தையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவராய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. ஆபிரகாமை போல கர்த்தரையே பார்த்து முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. அன்பு கூறுகிறதுல கிதியோனை போல, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, ஒரு மோவாப்புக்கு சென்ற நகோமியின் குடும்பத்தைப் போல துவண்டு விடாதபடிக்கு, பின்வாங்கி போகாதபடிக்கு ஆபிரகாமை போல உம்மையே நோக்கி பார்க்க, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரை நோக்கி பார்க்க, தங்களை பலப்படுத்திக் கொள்ள, திடப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.